சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நன்னாளின் வாழ்த்துக்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமேன். நம்முடைய ஆண்டவர் மரித்து போன ஆண்டவர் அல்ல. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார். ஆனால் அந்த பாவத்திலிருந்து நமக்கு ஜெயம் கொடுக்கும்படியாக அவர் எப்படி பாவத்தை, மரணத்தை, சாத்தானை ஜெயித்து உயிர்த்தெழுந்தாரோ அதே போல நாமும் கூட இந்த உலகத்துல பாவத்தை, மாம்சத்தை, பிசாசை ஜெயித்து அவருக்குள்ளாக ஜெயித்து, ஏன்னா அவர் நமக்குள்ள வந்து விடுகிறதுனால அவரை கொண்டு அவருக்குள்ளாக நாம் ஜெயித்து முன்னேறி பரலோக பாக்கியத்தை அடைய வேண்டும் என்பதற்காக தேவன் என்ன செய்தார்? மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். ஏன் அவரால் உயிரோடு எழுந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் பாவத்தினால மரிக்கல, அவர் நம்முடைய பாவங்களை சுமந்தார். அவர் பாவி அல்ல, அவர் பாவமாக்கப்பட்டார். ஆமேன். அவர் அதனால தான் என்ன செய்ய முடிந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாவத்து மேலே ஒரு ஜெயம் எடுத்தார். அவ்வளோ பாவங்கள், உலகத்துடைய மொத்த பாவங்களும் அவர் மீது இருந்தது. அவர் மீது என்ன செய்யப்பட்டிருந்தது? சுமத்தப்பட்டிருந்தது. அவர் அதை ஏற்றுக்கொண்டிருந்தார். அப்படி இருந்தாலும் பாருங்களேன், அந்த பாவத்தால் என்ன செய்ய முடியலை, அந்த மரணத்துக்குள்ள அவரை வைத்திருக்க முடியலை. ஏன்னா அவர் பாவம் செய்யாத பரிசுத்தர். அந்த பரிசுத்தர் அந்த பரிசுத்த ரத்தத்தை சிந்தி நம்மளுக்கு என்ன செய்திருக்கிறார்? இவ்வளோ பெரிய விலையேற மதிப்பெற்ற ரட்சிப்பையும் மீட்பையும் நம்முடைய வாழ்க்கையில உண்டு பண்ணியிருக்கிறார். இந்த நாளில் அவர் உயிர்த்தெழுந்ததை நாம் கொண்டாடுகிறோம். அவருடைய உயிர்த்தெழுதல் நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும் அப்படிங்கிறத தான் தேவன் விரும்புகிறார். பாவத்து மேல ஒரு ஜெயம், பிசாசின் மேல ஒரு ஜெயம், நம்முடைய மாம்சத்தின் மேல ஒரு ஜெயத்தை நாம் எடுக்கும்போது தான் அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை நமக்குள்ள பலமாய் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. ஆமேன். அப்ப அவரை கொண்டு நம்ம என்ன செய்யணும்? அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை கொண்டு நாம் இவற்றை ஜெயிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எதையெல்லாம் ஜெயிக்கணும்? பாவம், அடுத்ததாக மாம்சம், அடுத்ததாக பிசாசு, உலகம். இது நான்கையும் நம்மளாலையும் ஜெயிக்க முடியும். ஏன்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து அவற்றை ஜெயித்து விட்டு போயிருக்கிறார். அவருடைய ஆவியானவரை நமக்கு அருளி இருக்கிறார். ஆவியானவருடைய பலத்தோடு கூட நாம் இவற்றை ஜெயிக்க முடியும். ஜெயித்து பரலோக பாக்கியத்தை அடைய முடியும். ஆமேன். இந்த நாளில் கூட இந்த ஒரு வார்த்தையை கூட தேவன் உங்களோடு பேச விரும்புகிறார். பாருங்களேன், அப்பொழுது நாம் அறிவடைந்து, இது ஓசாய் ஓசியா ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் பாருங்க. அப்பொழுது நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம். அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல் ஆயத்தமாய் இருக்கிறது. அவர் மழையைப் போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாரி பின்மாரியைப் போலவும் நம்மிடத்தில் வருவார். ஆமென். இந்த உயிர்த்தெழுந்த இந்த ஞாயிறுல தேவன் உங்களுக்கு இந்த புதிய வாரத்துல கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல் ஆயத்தமாயிருக்கிறது. ஆமேன்.
எப்படி ஆண்டவர் உயிர்த்தெழுந்து ஒரு புதிய ஒரு வாழ்க்கையை நமக்கு ஆரம்பித்து கொடுத்தாரோ, அவருடைய மரணம் வந்து நம்முடைய பாவத்திற்கு ஒரு முடிவாகவும், அவருடைய உயிர்த்தெழுதல் அவருக்குள்ளாக நாம் வாழுகிற ஒரு வாழ்க்கைக்கு ஆரம்பமாகவும் ஒரு புறப்படுதலை போல இருந்ததோ, அதே போல ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல. அருணோதயம்னா சூரிய உதயம். சூரிய உதயம் எப்போ நடக்கும்? நைட்டு ஃபுல்லாக இருளாக இருக்கும், அப்படிதானே? அந்த இருளில் ஒரு வெளிச்சம் உண்டாகும்படியாக சூரியன் என்ன செய்கிறது? வானத்திலிருந்து உதயமாகிறது. அந்த உதயத்தை பார்த்தா நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா வெளிச்சம் வரப்போகுது, அப்போ அந்த இருட்டு மாறி என்ன செய்ய போகுது? வெளிச்சம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் ஒவ்வொரு நாளும். ஒரு நாள் சூரியன் வராட்டினா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அதே இருட்டுக்குள்ளே நம்ம இருக்கணும், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். எவ்வளோ கஷ்டம் யோசிச்சு பாருங்களேன். அதே போல் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருளை ஃபுல்லாக அகற்றி வெளிச்சத்தை உண்டாக்கும்படியாக ஒரு அருணோதயம் போல அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையோடு கூட தேவன் என்ன செய்ய போகிறார் தெரியுமா? புறப்பட போகிறேன் என்று உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். அவருடைய புறப்படுதல் ஆயத்தமாக இருக்கிறதாம். அடுத்ததாக பாருங்களேன், ஆயத்தமாயிட்டாராம் ஃபுல்லாக. ஆண்டவர் என்ன செய்கிறார்? உங்கள் வாழ்க்கையிலிருந்து புறப்பட்டு சென்று அநேகருடைய வாழ்க்கையில முன்மாரியையும் பின்மாரியையும் பெய்ய பண்ணும்படியாக உங்கள் மூலமாக அந்த ஆவியானவருடைய மழையை பெய்ய பண்ணும்படியாக தேவன் உங்களிடத்திலிருந்து புறப்படுகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார் இந்த நாள்ல. ஆமேன். உங்க குடும்பத்திலிருந்து புறப்பட பண்ண போகிறார். ஆமேன். எப்படி புறப்படுகிறாராம்? ஒரு அருணோதயம் போல உங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவர் புறப்படுகிற நேரம் ஆயத்தமாகி விட்டது. இதுக்கு மேல தேவன் உங்களுக்குள்ள அமர்ந்திருந்தது ஒரு காலங்க. உங்களுக்குள்ள ஆண்டவர், இவ்வளோ பெரிய ஆண்டவர் உங்களுக்குள்ள அமர்ந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்து உங்களை அழகாய் உருவாக்கி அதற்கெல்லாம் உங்க கூட அமர்ந்திருந்தார். ஏன்னா உங்க கூட அமர்ந்திருந்தாதான் முதல்ல என்ன செய்ய முடியும் தெரியுமா? உங்களை அழகாய் தேவன் என்ன செய்ய முடியும்? உருவாக்க முடியும், உங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும், உங்களை பல பாதைகளை நடத்தி அவருக்குள்ளாக ஸ்திரப்படுத்த முடியும். அதற்காக உங்களுக்குள்ள அவர் அமர்ந்திருந்தது உண்மைதான். ஆனால் இப்பொழுது அவர் புறப்பட ஆயத்தமாகி விட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எங்கிருந்து? உங்கள் மூலமாக. உங்களை எதுக்கு தெரியுமா உருவாக்குனாரு? உங்க மூலமா அவர் புறப்பட்டு சென்று அநேகருடைய வாழ்க்கையில அவர் மழையாகவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாறி மின் பின் பின்மாரியாகவும் பொழிந்தருளப்படவே தேவன் உங்களுக்குள்ளாக இத்தனை நாட்கள் இருந்து உங்களை ஆயத்தப்படுத்தினார். இப்பொழுது நீங்க ஆயத்தமாயிட்டீங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால ஆவியானவர் என்ன செய்ய போகிறார் தெரியுமா? உங்களுக்குள்ள இருந்த அருணோதயம் போல புறப்பட போகிறார். புறப்பட ஆயத்தமாகி விட்டார். அப்படியாய் உங்கள் மூலமாக அநேகருடைய வாழ்க்கையில முன்மாறி பின்மாறி மழை பெய்ய போகிறது.
ஆமேன். உங்க மூலமா அநேகருடைய வாழ்க்கையில முன்மாறி மழையையும் பின்மாறி மழையையும் பெய்ய பண்ணி அநேகருடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி அநேகருடைய வாழ்க்கையை நான் உயிர்ப்பிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு பேசுகிறார் என்றால், உங்களுடைய வாழ்க்கையையும் உங்களுடைய குடும்பத்தையும் கர்த்தர் எவ்வளவாய் ஆசீர்வதித்து உயிர்ப்பித்து உங்க குடும்பத்துல முன்மாறி பின்மாறி மழையை பெய்ய பண்ணி தேவனும் அவருக்காக எழும்ப செய்வார் என்று நீங்க நினைத்து கொள்ளுங்க. அது எவ்வளவு உண்மையான காரியம் என்று நீங்க நினைத்து கொள்ளுங்க. ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. இந்த நாள்ல கர்த்தர் உங்களோடு அமர்ந்திருந்த தேவன், உங்களுக்குள்ளாக அமர்ந்திருந்த தேவன் புறப்பட ஆயத்தமாகிவிட்டார். புறப்பட்டு சென்று உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக எடுத்து பயன்படுத்த போகிறார். எப்படி? நீங்க போய் நிற்கும் போது ஆவியானுடைய வல்லமை அங்க பொழிந்தருளப்படும். நீங்க போய் நிற்கிற வீடுகள்ல, குடும்பங்கள்ல, செபிக்கிற ஜெபங்கள்ல, யாருக்காக செபிக்கிறீங்களோ அந்த ஜெபங்கள்ல ஆவியானவருடைய மழை பொழிந்தருளப்படும். முன்மாறி பின்மாறி மழையை தேவன் உங்கள் மூலமாக பெய்ய பண்ணுவார். அதன் மூலமாக அநேகர் கிறிஸ்துவுக்குள்ள ஆதாயப்படுத்தப்படுவார்கள். அநேகர் கிறிஸ்துவுக்குள்ள உயிர் மீட்சி அடைவார்கள். மரித்து போய் இருக்கிறவர்கள், பாவத்தினாலும் சாபத்தினாலும் மரித்து போயிருக்கிற ஜனங்கள் உங்கள் மூலமாக நடக்க போகிற இந்த ஆவியின் மலையில, இந்த ஊழியத்துல, இந்த ஆவியானுடைய வல்லமையான இந்த ஊழியத்துல உயிர்ப்பிக்கப்படுவார்கள் என்று தேவன் சொல்லுகிறார். ஆமேன். இந்த உயிர்த்தெழுந்த நன்னாள்ல தேவன் எவ்வளோ ஒரு நல்ல வாக்கை நமக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார் பார்த்தீங்களா? சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் அருணோதயம் போல உங்களுக்குள்ளாக இருந்து புறப்பட ஆயத்தமாகி விட்டார். உங்க குடும்பத்தை கொண்டு உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஒரு பெரிய அறுவடையை உங்கள் மூலமாக தேவன் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். ஒரு பெரிய ஆவியானவருடைய மழையின் அறுவடையை உங்கள் மூலமாக தேவன் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். நீங்க போய் ஆண்டவருடைய ஊழியத்தை நிக்கிற, ஆண்டவர் சார்பில் நிக்கிற ஒவ்வொரு இடங்கள்லையும் இப்படி அருள் மாறி பொழியப்படும் என்று தேவன் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக உரைத்து கொண்டிருக்கிறார். அம்மேன், அம்மேன், அம்மேன். கர்த்தருடைய நாம மாத்திரம் மகிமை அடைவதாக. நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிற தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். நாம் செபித்து தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா அந்த நாள்ல? ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த உயிர்த்தெழுந்த நன்னாளுக்காகவே நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே ஏசப்பா, எங்களுக்காக ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களுக்காக உம்முடைய ஜீவனை கொடுத்தவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய பாவங்கள் கழுவப்பட்டு நாங்கள் பரிசுத்தமாகும்படியாக உம்முடைய சொந்த ரத்தத்தை சிந்தி உம்முடைய சொந்த ரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்தவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்காக இந்த பூமிக்கு வந்து ஆண்டவரே எங்களுக்காக ஊழியம் செய்து ஆண்டவரே எங்களுக்காக எங்களுடைய பாவங்களுக்காக நீர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக எங்களோடு கூடவே இருக்கிறவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய போறீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. எங்களை கொண்டு அநேகர் உயிர் மீட்சி அடைய போறாங்கன்னு இந்த நாள்ல சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்படியா எங்களை கொண்டு நீர் செய்கிற இந்த பெரிய காரியத்திற்காக உமக்கு நன்றி. ஒரு அருணோதயம் போல எங்களுக்குள்ளாக இருந்த தேவன் புறப்பட ஆயத்தமாக்கிவிட்ட கிருபைக்காக ஸ்தோத்திரம். இருளில் இருக்கிற அநேக ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற பாத்திரங்களாக எங்களை நீர் மாற்றிவிட்ட தயவுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் மூலமாக அருள் மாறி பொய்ய அருள் மாறிய நீங்க அநேகருக்குள்ள பெய்ய பண்ண போகிற கிருபைக்காக, அநேகருடைய வாழ்க்கை உயிரடைய போகிற கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி. இந்த வாக்கு அப்படியே இயேசுவின் நாமத்தினாலே எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாள்ல ஓசியா ஆறு மூன்றை நாங்கள் எங்க வாழ்க்கையில சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். அப்படியே உமது நாமம் மகிமை அடைவதாக. நாங்கள் எவ்வளவேனும் சிறுக உம்முடைய நாமம் எவ்வளவேனும் உயர்ந்திருப்பதாக, மேன்மையடைவதாக, மகிமையடைவதாக. இயேசுவின் வல்ல நாமத்தில் செபித்து ஒப்புக் கொடுக்கிறோம், செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே. அமேன், அமேன், அமேன். இயேசுவின் வல்ல நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, அமேன். இந்த வார்த்தையின்படி இந்த உயிர்த்தெழுந்த நன்னாள்ல தேவன் உங்களை ஆசிர்வதித்து உங்களை பல லட்சங்களுக்கும் கோடிகளுக்கும் ஆயிரங்களுக்கும் ஆசீர்வாதமாய் தேவன் பயன்படுத்துவாராக. ஆமென்.